Thiruvarur மாவட்டம் வடபாதிமங்கலம் அருகே தொடர் மழையால் 5,000 ஏக்கர் பரப்பளவிலான தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக அபிநயா, இந்த டிட்வா புயலின் காரணமாக கடந்த வாரத்தில் தொடர்ந்து 4 நாட்கள் என்பது திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கனமழை என்பது பெய்தது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் 3,65,000 ஏக்கர் பரப்பளவுல சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வந்த நிலையில பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அந்த விவசாய நிலங்கள்ல முற்றிலுமாக மழை நீர்ல மூழ்கியது. மழை விட்டு 2 நாட்கள் ஆன நிலையில இன்று காலை முதல் திருவாரூர் மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை பெய்து வந்த நிலையில கடந்த 1 மணி நேரத்திற்கு மேலாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம் அருகே வேர்குடி, அன்னுக்குடி, குளமாணிக்கம், அதே போன்று விக்கிரபாண்டியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 30 நாட்களான இளம் தாளடி நெல் பயிர்கள் ஒட்டுமொத்தமாக மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. சுமார் 5,000 ஏக்கர் அந்த நெல் பயிர்கள் அனைத்தும் மழை நீர்ல மூழ்கி அழுக தொடங்கி இருப்பதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். வயலில் அந்த மழை நீரில் மூழ்கிய நெல் பயிர்களை விவசாயிகள் எடுத்து காண்பிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. ஒரு ஏக்கருக்கு இதுவரை 30,000 ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில தற்பொழுது பயிர்கள் அழுகி விட்டதால் என்ன செய்வது என்று தெரியாமல் விவசாயிகள் திகைத்து நிற்கிறார்கள். ஏற்கனவே திருவாரூர் மாவட்டத்தில் அந்த டிட்வா புயலின் காரணமாக தொடர்ந்து பெய்த கனமழையில் பயிர்கள் பாதிக்கப்பட்டதை அடுத்து வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த வடவாதிமங்கலம் அருகே விக்கிரபாண்டியம், குளமாணிக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இதுவரை அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவும் இல்லை, கணக்கெடுக்கவும் இல்லை என விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். உடனடியாக அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நேரடியாக சென்று கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடந்த பல ஆண்டுகளாக பயிர் காப்பீடு தொகை என்பது கிடைக்கப்பெறாமல் இருக்கிறது. அந்த பயிர் காப்பீடு தொகையும் கிடைப்பெறுவதற்கு நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.